இந்த வீரர்கள் இந்த போட்டி நிகழ்விலே பங்கு கொள்கிறார்கள். இந்த போட்டியானது காரைநகர் இந்து கல்லூரி பிரதான நுழைவாயிலிருந்து ஆரம்பமாகி காரைநகர் இந்து கல்லூரி பிரதான நுழைவாயிலே நிறைவு பெற உள்ளது.
காரைநகர் இந்து கல்லூரி 2025ஆம் ஆண்டிற்கான இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வின் ஒரு அங்கமான வீதியோட்ட நிகழ்வு.
காரைநகர் இந்துக்கல்லூரி வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டியின் வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி எதிர்வரும் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. அந்த நிலையில இன்றைக்கு மரதன் ஓட்டம் காரைநகர் சுற்று வீதியை சுற்றி நடைபெறுகின்ற மரதன் ஓட்டம் இப்பொழுது ஆரம்பமாகி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது காரைநகர் இந்து கல்லூரி இல்ல விளையாட்டுப் போட்டியின் ஒரு அங்கமாக இன்று மரதன் ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரைநகர் சுற்று வீதியை சுற்றி மரதன் ஓட்டம் ஆரம்பமாகிவிட்டது. மீண்டும் இந்த ஆரம்பித்த இடத்துக்கு வீரர்கள் வந்து சேருவார்கள்.
ஆம் சார். ஆமாம், வணக்கம் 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 வணக்கம். இந்த விளையாட்டுப் போட்டியின் தொடக்க புள்ளி இங்கே தான் ஆரம்பமானது. இங்கே தொடங்கி இப்ப எத்தனை பேர் இதுல ஓடினோம்? 21 கிட்டத்தட்ட 21 பேர் ஓடி இருக்கிறோம்.